சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து வந்தாங்க மக்களே. பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு அக்காலாம் மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா சேஃபாக நாங்கள் வந்து ஏற்றிட்டோம். ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் MEENAVA PONNU SUBI. மக்களே, இப்போது நம்ம போன வழியில் பார்த்துருப்பீங்க, மிஷின் இல்லாதனால நம்ம வந்து பாதி தூரம் போயிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்ம ரெடி பண்ணி வீட்டில் ஊர்லேருந்து கொண்டு வந்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் போய் இப்போ ஒரு ஷிஃப்ட்டில் வந்து ஃபைபர் போயிட்டு இப்போ கூட்டு வந்துட்டு இருக்காங்க மக்களை. ஸோ நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. மக்களை ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்துட்டு இருக்காங்க.
இதுல என்ன இருக்கு? மீட்பு பணி குழுன்னு சொல்லி போட்டுருக்காங்க.
மக்களே, ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்டில் நானும் ஏறி போய் மக்களை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அண்ணன் எல்லாருமே வந்துட்டு இல்லை வேண்டாம், சரியில்லை, நீ அந்த நீவாடு அதிகமாக இருக்குது, வெள்ளம் இழுத்துட்டு போகுது, நீ வரக்கூடாதுன்னு சொல்லி என்னை வந்து கூட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரொம்ப நேரமாக நான் கெஞ்சி கூத்தாடி தான் நானும் வருவேன்னு அடம் பிடிச்சி போனேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு காம்பவுண்டுக்கு மேலே தண்ணி இருக்குது. தண்ணி அந்த காம்பவுண்டுக்கு மேலே நாங்கள் போயிட்டுருக்கோம் போட்டில். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்துச்சு மக்களே. ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போனோம். ஃபர்ஸ்ட் டைம் நான் போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களை வந்து செடியில் வந்து இழுத்துருச்சு. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அகைன் நாங்கள் மிஷின் வந்ததுக்கப்புறம் மிஷின் ரெடி பண்ணிட்டு போனோம். ஏதோ மிஷின் தான் தப்பிச்சோம். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போனோம் மக்களே. இங்கே பாருங்க, மெயின் வயரு, கரண்ட் போகிற வயரு, நாங்கள் ஃபைபரில் உட்காந்துருந்தோம் எங்களுக்கு எட்டுது. நாங்கள் எந்திரிச்சோம் அப்படின்னா அதில் தான் தட்டுப்படும். அந்த அளவுக்கு அந்த போஸ்ட்டு ஃபுல்லாகி போஸ்ட் முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி நிறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் மக்கள் நாங்கள் வந்து போனோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து இப்போ கரையை வந்துட்டோம். ஸோ நம்ம படகுல ஏறுறதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களே வந்து சேஃபாக நம்ம வந்து போட்டில் ஏற்றணும்.
வா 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 வா. இந்த காம்பவுண்ட் அந்த ஒண்ணு இருக்குது. நான் பாரு, ஐயோ சுத்தி கடலு, அங்க ஒரு ஊடு முங்கி போயிருக்கு.
ஒரு போஸ் கூட அழகா இருக்கு, ஒரு போஸ் கூட.
எடுக்கிறான்.
இது வயக்காடுல அந்த தோட்டத்துல உள்ளது.
அங்க நாலு போலீஸ் காப்பாத்து போயிருக்கு.
அத போயிருக்கேன் மச்ச கொண்டு. கேமரா குடி.
ஆ.
வேலி என்ன இருக்கு தம்பி? வேலியில போய் உடைச்சிடலாம். ஆள் பிடிக்கணும், நாங்க ரூட் வச்சிருக்கோம்ல.
இல்ல, யோசனை தான் முக்கியம் இதுக்கெல்லாம். ஒரு புண்டை எடுபடாது. லைன் வர சாடை பாத்துக்க.
தலையில தட்டு.
தலை மட்டும் வந்து பாடி இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தள்ள ஆரம்பிக்குது எனக்கு.
அது கட்டிக்கு தருவாங்க.
கட்டிக்கு நம்பி தான் பாடியெல்லாம் உட்கார்ந்து.
நீ ரெண்டு பேரும் நீ நானும் பையன் நீந்தி போட்டோம் பாத்துக்க பனை மரத்துல.
என்ன படுத்துக்க ஆளுக்கு.
ஒண்ணு செய்ய.
லைன் ஒரு லைன்ல
கரண்ட் கரண்ட்லாம் ஒண்ணு இல்லையா? ஆனா ஒரு நேரம் கை வச்சு பார்த்தாரு, அதுக்கு பயமா தான் இருக்கு.
ஆ, எடுத்து, எடுத்து.
கரண்ட் கரண்ட்லாம் மட்டும் இல்லாம எப்படி இருக்க முடியும்?
ஏ மச்சான், ஏய், இதுல ஓட்டு கிடையாதுங்க. நீங்க ஆஃப் பண்ணி தூக்குங்க. மிஷின் அடிச்சிடாமங்க.
மிஷின்ல ஆழமா இருக்குல்ல இதுல. அதுல போய் அப்படி இருற உடைக்க போய்.
மிஷின் தூக்கி களை எடு, தூக்கு.
அவன் 25, 26 அடின்னு சொல்றான்.
களை எடு, களை எடு, களை எடுக்கிறேன்.
தூக்கிட்டப்பா.
இவ்வளவு பேர் தானே மொத்தம்?
என்ன ஆட்கள் இல்லையா?
நம்மளுக்கு தான் அதிகமா தான் இருக்கு.
வீட்டு மேல ஏன் சுத்தி வந்து சொன்னீங்க? சுங்க அண்ணா இருக்கியா?
ஏய், மிஷின் தட்டாமல. பைய பொறுமையா வேலை பாருங்களேன்.
நோண்டி லேட் நோண்டி இந்த திருஷ்டனியாவது போடு, இதுல போடு.
சேக்கு.
நீ தலை உள்ள உருவி போடு. வேற திருப்பு போடு. தலை உள்ள உருவி போடு.
சேக்கு, ஃபைபர் ரொம்ப அரக்கு. தெரியுதா? அதனால கொஞ்சம் கோடையா விட்டு ஏத்த சொல்றான் அவன்.
அந்த ஒரு ஆளுக்கு தானே, அதை மட்டும் ஏத்தி விட்டுட்டோம். நீ எல்லாரும் இறங்கு.
ஆள் ஒரு ஆள் கோடையா கூட்டிட்டு வாங்களே. தூக்கிட்டாங்களே போய்.
கத்துனாலும் ஒண்ணும் செய்ய.
அட்டி திருப்பு, அட்டி திருப்பு, அட்டி திருப்பு, திருப்பு, திருப்பு.
வாயில விடு, ஏய், சாணமா.
நீ எல்லாம் இறங்க, தூரமா. எல்லாம் இறங்க. எல்லாம் இறங்க, ஒரு சண்டிக்கு தான். ஒரு சண்டிக்கு தான். நீ சாணம் போயிட்டு வா.
வலைய முன்ன விடு. முன்ன விடு.
ஐயா.
பட்டா.
பின்ன போ, பின்ன போ.
ஒவ்வொரு பாப்பா.
பையன் மட்டும் வாங்கிட்டு
எடுக்காது, எடுக்காது. பேக் பண்ணு, பேக் பண்ணு.
அந்த ஆள் கூட ஏத்து. ஏத்து. மிச்சாளுக்கு யாரும் ஏறாது. சாணமா. ஏய், சாணமா. நீ தூரமா கொண்டு விட்டு.
சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து வந்தாங்க மக்களே. பார்க்கவே கஷ்டமா இருந்துச்சு. ஒரு அக்காலாம் மாற்றுத்திறனாளியா இருந்தாங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா சேஃபாக நாங்கள் வந்து ஏற்றிட்டோம். அதுக்கப்புறம் மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அப்படியே எல்லாருமே வந்து கொடையெல்லாம் பிடிச்சிட்டு ஓகேவா வந்து வந்துட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கே இன்னும் அந்த கிராமத்துக்குள்ளே இன்னும் மக்கள் இருக்காங்க. கூப்பிட்டதுக்கு வந்து அவங்க ஏதோ அவங்க ஆடு மாடெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டு வர மனசு இல்லாமல் அவங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போலீஸும் எவ்வளோ போய் பேசி பார்த்தாங்க. அவங்க வந்துட்டு இல்லை, எங்களுக்கு வந்து ஆடு மாடுலாம் இருக்குது, அதெல்லாம் விட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போது எல்லாருமே இப்போ ஓரளவு சேஃப் தான். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே நாங்கள் கரையை கூட்டு வந்துட்டோம்.
ஐயா ஐயா, ஆட்கள் நின்னுங்க நின்னுங்க. ஏய், இதுக்கு மேல ஆட்கள் ஏத்த வரணுமா? அந்த ஏத்து, ஆளை ஏத்து. கீழே உட்காரு, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. ஐயா, ஒரு ஆள் பின்ன நின்னுக்கிட்டானா? ஒரு நான் பின்ன நின்னுக்கிட்டோம்.
இங்க உண்டா, இங்க உண்டா. பேக் பேக் இங்க.
சார் பேக் எங்க வேண்டாம்.
ஃபைபர் தட்டிட்டு தானே சரி. என்ன என்ன
தூக்கி எடுத்துடலாம்.
உட்காரு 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 உட்காரு.
இன்னொரு அஞ்சு ஆளுக்கு இருக்க போயிட்டு
ஆ சரி. ஆ
பாவ தள்ளி கொண்டு போங்க. ஏ பாயிர கலப்பு தள்ளிடு, பாயிர கலப்பு தள்ளிடு. இல்ல பைய தள்ளு, பைய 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 தள்ளு.
நல்ல கண்டென்ட் தானே? நல்ல கண்டென்ட். எத்தனை கே?
100K 100K மேல,
எத்தனை கே தல? 100K மேல போயிட்டாங்க.
நல்ல ரீச் இல்லாம
கம்பு பின்ன, கம்பு பின்ன.
ரீச் இல்லாம. இது MEENAVA PONNU SUBI viral
இறக்காங்க, இறக்காங்க. கொஞ்சம் கொடைய மடங்கிரு ஒண்ணு இல்ல.
அங்க லைன் தப்பா வரும், கொடைய மடக்கொண்டே வரும்.
போனுங்க.
என் போன் என் பேக்ல இருக்கு.
பயிர திருப்பி விடுவோமாயா?
ஒரு ஷிஃப்ட்டுக்கா?
உங்க ஆளுக்கள் தான் இருக்கு.
இங்க உள்ள ஆளுக்கு வந்துட்டா உங்களுக்கெல்லாம்.
ஆமா.
சரி. இப்படி இறங்கு.
ஆ சரி சரி. இறங்க இறங்க இறங்க. ஆட்களை பாமா இறங்கு.
அவசரம் கிடையாது.
இங்க இறங்குங்களா?
தம்பி, சின்ன பிள்ளை கூட கொண்டு கொடுத்துரும்.
இறங்குமா? இறங்கு, இறங்கு, இறங்கு. ஒரு கரைக்கு, ஒரு கரைக்கு இறங்கு, ஒரு கரைக்கு இறங்கு. ஒரு கரைக்கு இறங்கு, ஒரு கரைக்கு இறங்கு. ஒரு கரைக்கு இறங்குங்க. ஒரு கரைக்கு இறங்குங்க. இறக்கி பிடிங்க. கோலை பிடிங்க, கோலை பிடிங்க. கோலை பிடிச்சுங்க.
பாட்டி, நின்னுங்க, கொஞ்சம் நின்னுங்க, அவசரப்படாதீங்க. கொஞ்சம் அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. கொஞ்சம் உட்காருங்க. அப்படியே ஆளுக்கு இறங்கு.
யார் பேக்ல எடுக்கல? எடுங்க, எடுங்க, பேக் எடுங்க.
அப்படி இறங்குமா, இறங்கு, இறங்கு. என்ன குதிமா, தண்ணி ரொம்ப நல்லா சொத்தோடு தான் இருக்கு. குதி.
பாட்டி இறங்குங்க. பாட்டி இறங்குங்க. அடுத்து இந்த வாட்டி. கை பிடிச்சு.
காலை செய்தியில அவளுக்கு. ஆமா, இறங்கு, இறங்கு. உட்கார்ந்து இறங்கு, நான் இறங்கு.
கொடை நம்மள, கொடை நம்மள.
நீ உன் கூட எடு.
இறங்கிடுமா?
சரியான கலக்கடல.
நாங்க வந்ததுக்கு தண்ணி நீர் கூட கூடி.